குமரியில் 30 பேரிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 1.63 கோடி ரூபாய் மோசடி செய்த 3 பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகேயுள்ள அம்மாண்டிவிளை உரப்பனவிளை பகுதியைச் சேர்ந்தவர் அய்யப்பன், வயது 55. ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான இவர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்துள்ளார். அந்த மனுவில், அம்மாண்டிவிளை பகுதியைச் சேர்ந்த ரம்யா, வயது 31 என்பவர், எனது இரு மகள்களுக்கும் வேலை வாங்கி தருவதாக கூறி 15 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டார். பின்னர் அவர் எனது இரு மகள்களையும் சென்னை ஹைகோர்ட்டுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு கோர்ட்டில் பணியாற்றுவதாக ஒரு பெண்ணை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி எனது இரு மகள்களிடமும் கையெழுத்து பெற்றுக்கொண்டார். பின்னர் அவர் 2 நாட்களில் பணி நியமன ஆணை வந்துவிடும் என தெரிவித்தார். அதன்படி பணி நியமன ஆணையும் வந்தது. அந்த பணி நியமன ஆணையை பெற்றுக்கொண்டு நாங்கள் நாகர்கோவில் கோர்ட்டுக்கு சென்றபோது அது போலியான பணி நியமன ஆணை என்பது தெரியவந்தது. எனவே போலியான பணி நியமன ஆணை கொடுத்து எங்களை ஏமாற்றியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த புகார் மனு மீது விசாரணை நடத்த மாவட்ட குற்றப்பிரிவு போலீசுக்கு போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதன்படி போலீசார் விசாரணை நடத்தி ரம்யா, அவரது கணவர் சுரேஷ் மற்றும் பறக்கை பகுதியைச் சேர்ந்த அனுசியா ஆகிய 3 பேரையும் கைது செய்தனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் 3 பேரும் சேர்ந்து 30க்கும் மேற்பட்டவர்களிடம் 1.63 கோடி ரூபாய் வரை பண மோசடி செய்துள்ளது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.